கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். மதுபானம் பண்ணினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்படுகிறவர்களுடைய நியாயத்தையும் புரட்டுவார்கள். பிரியமானவர்களே, மதுபானம் என்பது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிப்போனது. எனக்கு அதை சொல்றதுக்கு வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்கிறது. இன்றைக்கு மதுபானம் குடிக்காத மனிதர்களை விரல் விட்டு எண்ணி விடலாம். இதுல பெரிய கொடுமை என்னன்னா, இன்றைக்கு பெண்களும் மதுபானத்தை குடிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறார்கள். கவனிச்சு பாருங்க, பத்து வருடத்துக்கு முன்பதாகவே ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்ட பிள்ளைகள் எங்கேயோ காட்டுக்குள்ள உட்காந்து பீர் குடிக்கிற மாதிரி ரீல்ஸ் வந்துச்சு. அப்ப யோசித்து பாருங்க, இந்த உலகம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கிறது என்று சொல்லி. கடந்த நாட்கள்ல எனக்கு தெரிந்த ஒரு அண்ணன் தன் மகனுக்கு திடப்படுத்தல், அதாவது கன்ஃபர்மேஷன் வைத்திருக்கிற வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்து விட்டு சென்றார். அன்றைக்கு மாலையில் அவர்கள் வீட்டில் நடந்த அந்த விருந்து வைபவத்திற்கு நான் குடும்பமாய் செல்லுகிறேன். அவர் வீட்டை ஒட்டின ஒரு வெற்றிடம் ஒன்று உண்டு, காலி இடம். அந்த காலி இடத்துல ரெண்டு வாகனத்தை நிறுத்தி இருக்கிறாரு. அந்த வாகனத்துக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய, அது என்ன சொல்ல, பெரிய பெட்டி நிறையா மதுபானங்கள் இருக்கிறது. அவருடைய நண்பர்கள், ஓட்டுநர்கள், உறவினர்கள் அப்படி வந்தாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அங்கே போனால் ஒரு பாட்டில், ஒரு சின்ன குவார்டர் பாட்டிலை தூக்கி கொடுக்கறத பார்க்க முடிந்தது. மகனுக்கு தேவனுடைய ஆலயத்துல ஆவிக்குரிய காரியத்துல அவன் திடப்பட்டிருக்கிறான் என்று அவனுக்கு விழா எடுக்கிறார்கள். ஆனா விருந்துக்கு வருகிற நண்பர்களுக்கு மதுபானத்தை கொடுக்கிறார். இப்ப யோசித்து பாருங்க, இவர்களை ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுவதா, அல்லது மாம்சத்துக்குரியவர்கள் என்று சொல்லுவதா, இல்லை மதிகெட்டவர்கள் என்று சொல்லுவதா? ஐயா, ஒரு தேவனை அறியாத மனுஷன் உலக பிரகாரமான திருமணத்துல தன் நண்பர்களுக்கு வாங்கி கொடுக்கிறான்னா அது வேற கதை. தன் சொந்த பிள்ளைக்கு தேவனுடைய ஆலயத்துல திருவிருந்துல சேரக்கூடிய ஒரு பங்கு கிடைச்சிருக்கிறது. அவன் தேவனை அறிந்திருக்கிறான், தேவனோடு ஐக்கியப்பட்டு இருக்கிறான், தேவனுடைய வழியில நடப்பான் என்று சொல்லி ஒரு விழா எடுத்து அதுக்கு விருந்து வைத்து அந்த விருந்துக்கு வருகிறவர்களுக்கு மதுபானத்தை ஒரு தகப்பன் கொடுக்கிறான் என்று சொன்னால் எத்தனை மதிகெட்டவன் என்பதை யோசித்து பாருங்க. இப்படிப்பட்ட மனிதர்களிடத்துல என்ன தேவ நீதி இருக்கும்? இப்படிப்பட்ட மனிதர்களிடத்துல எந்த அளவுக்கு தெய்வ பயம் இருக்கும்? யோசித்து பாருங்க.
இன்றைக்கு இந்த உலகத்துல மதுபானத்தால் மயங்காதவர்களை பார்க்க முடியல. மிகுந்த வேதனையோடு வருத்தத்தோடு சொல்றேன். அந்த நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்க. மடிந்து போகிறவனுக்கு மதுபானத்தை கொடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறார். எவன் சாவை விரும்புகிறானோ அவனுக்கு மதுபானத்தை கொடு. அப்படியானால் இன்றைக்கு நீங்கள் மதுபானம் குடிக்கிறவர்கள் என்று சொன்னால் சாவை விரும்புகிறவர்கள் என்று அர்த்தம். தயவு செய்து மதுபானத்தை விட்டுருங்க. இப்போ உடனே சொல்லுவாங்க, கவர்மெண்ட் எதுக்கு கடை திறந்து வச்சிருக்கு, அதை மூட வேண்டியதானே. இதுல சில ஊழியர்கள் வேற, ஆண்டவரே மதுபான கடைகளை மூடும் ஆண்டவரே. எத்தனை மதிகெட்ட காரியத்தை செய்றீங்க, எனக்கு புரியல. உலகத்துல பாவம் இருக்கக்கூடாதுன்னு ஜெபிக்கலாமா? ஐயா, அந்த உலகம் வந்து பாவத்துக்குள்ளதான் இருக்கு, பொல்லாங்கனுக்குள்ள இருக்கு. இந்த உலகத்துல பாவம் இருக்கும். உலகத்துல பாவமே இருக்கக்கூடாதுன்னு எப்படி நம்ம ஜெபிக்க முடியும்? எப்படி ஜெபிக்கலாம்? அது தவறான ஜெபம். அந்த ஜெபம் கேட்கப்படாது. வேதம் சொல்லுகிறது, கலங்கி பொங்குகிற மதுபானம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. பூமியில் உள்ள துன்மார்க்கர் யாவரும் அதன் வண்டல்களை உறிஞ்சி குடிப்பார்கள். துன்மார்க்கனுக்குன்னு தேவனே மதுபானத்தை வச்சிருக்கார், நீதிமானுக்கு இல்ல, பரிசுத்தவானுக்கு அல்ல. உலகத்துல சில பாவங்கள் இருக்கும், வேசித்தனம் இருக்கும், துன்மார்க்கன் இருப்பான், கொலகாரன் இருப்பான், குடிகாரன் இருப்பான். அதெல்லாம் உலகத்துல இருப்பான். உலகத்துல அப்படி ஒருத்தனுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. பாவிகள் மனம் திரும்ப ஜெபிக்கலாம், துன்மார்க்கன் மனம் திரும்ப ஜெபிக்கலாம், குடிகாரன் மனம் திரும்ப ஜெபிக்கலாம். சாரைய கடையவே இருக்கக்கூடாதுன்னு ஜெபிக்க கூடாது, அது தப்பு. எப்படி தப்புன்னா, அப்போ ஆண்டவரே இந்த உலகத்துல பிசாசே இருக்கக்கூடாதுன்னு ஜெபிக்கிற மாதிரி. அது பரலோகத்துல மட்டும்தான் பரிசுத்தம், பாவமே இல்லாத இடம். பூமியில எல்லாம் உண்டு. நீங்க பாவத்தை ஜெயிக்கணும், அதுதான் தெய்வ திட்டம். இயேசு உலகத்தை ஜெயித்தார், பிசாசு ஜெயித்தார், மாம்சத்தை ஜெயித்தார். அப்ப இயேசுவை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகள் பிசாசையும் மாம்சத்தையும் உலகத்தையும் ஜெயிக்கணும், அதான் தேவ திட்டம். அதை விட்டுட்டு மதுபான கடைகளை மூடும் ஆண்டவரே என்ன ஞானம் வேண்டாமா, அறிவு வேண்டாமா? இந்த அறிவற்ற ஜெபத்தை தயவு செய்து பண்ணாங்க. பாவிகள் மனம் திரும்ப ஜெபம் பண்ணுங்க. பிரியமானவர்களே, மதுபானம் உங்கள் வாழ்க்கையை சீரழிக்கும். அப்படிப்பட்ட பாவத்துக்கு விலக நீங்க தான் ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட பாவத்துல அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளையும் புருஷனையும் தகப்பனையும் ரட்சிக்க நீங்க தான் ஜெபிக்கணும். இருபத்தி ரெண்டு வருஷம் நான் எங்க அப்பா மனம் திரும்ப ஜெபிச்சிருக்கிறேன். இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு பிறகு என் தகப்பனார் அந்த குடிப்பழக்கத்திலிருந்து மனம் திரும்பினார். ஆகவே இயேசுவின் நாமத்துல சொல்றேன், மதுபான பாவத்தை விட்டு வெளியே வர நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்துல உமது பிள்ளைகளை தருகிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அறிந்த பின்பும் அந்த பாவத்தை தேடி ஓடி அந்த பாவத்தின் அடிமைத்தனத்துல சிக்குண்டு கிடக்கிற இந்த ஜனங்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கிருபையானது உம்முடைய பிள்ளைகளை இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கட்டும்.
எங்கள் கண்ணீரானது அந்த பாவிகள் மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுக்கும்படி ஜெபிக்கிறதா இருக்கட்டும். உம்முடைய முகத்தை உமது பிள்ளைகள் மீது, அப்படிப்பட்ட பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிற குடும்பத்தினர் மீது பிரகாசிக்க பண்ணி அவர்களுக்கு இரக்கமும் கிருபையும் பாராட்டி கை தூக்கி எடுக்க ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.